ஆக எதிர்காலத்தை பற்றிய கவலை என்பது மனித இயல்புதான். அந்த கவலையை ஒரு கதையின் மூலம் பார்க்கலாம். கதை. ஒரு சிறுமி இருந்தாள். அவள் எப்போதும் வானத்தை பார்த்து கொண்டே இருப்பாள். வானில் பறக்கும் பறவைகளை பார்த்து நானும் ஒரு நாள் பறக்கணும் என்று கனவு காண்பாள். ஆனால் அவள் வீட்டில் எல்லோரும் பறப்பது எப்படி, அது சாத்தியமில்லை என்று சொல்லுவார்கள். ஒரு நாள் அவள் வீட்டின் அருகே ஒரு வயதானவர் வந்தார். அவர் கைகளில் பல வண்ணக் காகிதங்கள் மற்றும் ஒரு பெரிய கத்தி இருந்தது. சிறுமி அவரிடம் சென்று, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாள். வயதானவர் புன்னகைத்து, நான் காகிதக் கப்பல்கள் செய்கிறேன். இவற்றை நீரில் விட்டால் அவை எங்கெல்லாம் போகும் என்று தெரியுமா என்றார். சிறுமி ஆர்வமாக, எங்கே போகும் என்று கேட்டாள். இவை கனவுகளின் கப்பல்கள். இவற்றை நீரில் விட்டால் அவை நம் கனவுகளை எடுத்துக்கொண்டு மிக தொலைதூர இடங்களுக்குப் போகும். ஒருவேளை நீ பறக்க வேண்டும் என்று கனவு கண்டால் இந்த கப்பல் உன் கனவை எடுத்துக்கொண்டு பறக்கும் வழியை காட்டலாம் என்றார். சிறுமி மிகவும் உற்சாகமாக ஒரு காகிதக் கப்பலை எடுத்து அருகிலிருந்த குளத்தில் விட்டாள். கப்பல் நீரில் மிதக்க ஆரம்பித்தது. சிறுமி அதை பார்த்து கொண்டே என் கனவு நிச்சயமாக நிறைவேறும் என்று சொல்லிக் கொண்டாள். கதை விளக்கம். இந்த கதை எதிர்காலத்தை பற்றிய நம் கவலைகளை எப்படி சமாளிக்கலாம் என்பதை சொல்கிறது. எதிர்காலம் என்பது நாம் கனவு காணும் இடம். நாம் என்ன கனவு காண்கிறோமோ அதை நோக்கி நாம் பயணிக்கிறோம். கனவு காணுதல் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக எதிர்காலத்தில் நாம் என்னவாக இருக்க விரும்புகிறோம் என்று கனவு காணலாம். நம்பிக்கை நம் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். முயற்சி நம் கனவுகளை நிறைவேற்ற நாம் உழைக்க வேண்டும். இந்த கதை சொல்வது எதிர்காலம் என்பது நம் கையில் இருக்கிறது என்பதுதான். நாம் எப்படி சிந்திக்கிறோம், எப்படி செயல்படுகிறோம் என்பதை பொறுத்துதான் எதிர்காலம் அமையும். உங்களுக்கான கேள்வி: உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் என்ன கனவு காண்கிறீர்கள்? குறிப்பு: இந்த கதை ஒரு உதாரணம் மட்டுமே. உங்கள் எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் வேறுபட்டதாக இருக்கலாம். முக்கியமானது நீங்கள் உங்கள் கனவுகளை நோக்கி பயணிப்பதுதான்.